எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா Kolkata market cheap and பெஸ்ட்டுங்க. காளமாடு ஸ்டாப்பு, ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் காளமாடு ஸ்டாப்புங்க. நம்ம யூடியூப் சேனல் நேம் பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க. ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வீடியோ நம்ம தொடர்ச்சியாக ரெகுலராக போடுவோம். எல்லா மாநிலத்திலிருந்து வீடியோ போடுவோம், விலக ஐட்டம்லாம் போடுவோம், உங்களுக்கு ரெகுலராக வருங்க. ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. நம்ம கடையினுடைய பில் புக் பாருங்கள், GST bill book, cheap and best, GST number, phone number எல்லாமே இருக்குதுங்க. இப்போ எதுக்கு நம்ம கேட்குறேன்னு காட்டுறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்மள்ட்ட கஸ்டமர் ஆன்லைனில் சரக்கு கேட்குறீங்க. அந்த மாதிரி ஆன்லைனில் எடுக்கும்போது மினிமம் பர்ச்சேஸ் 5000 ரூபாய்ங்க. 5000 ரூபாயிலிருந்து நீங்கள் எவ்வளோக்கு வேணால் எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு வந்து கொரியரில் நாங்கள் வந்து புக் பண்ணி விட்ருவாங்க. கொரியரு, புக்கிங்கு, பேக்கிங்கு, டெலிவரி எல்லாமே உங்களுக்கு நம்ம ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவோங்க. அது இல்லாமல் நம்ம இப்போ தீபாவளிக்கு பல்க் ஆஃபர் ஒன்று போட்டிருக்கோங்க. 6250 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா 1250 ரூபா டிஸ்கவுண்ட்டுங்க, 5000 ரூபாய்ங்க. 12,500க்கு வாங்கினீங்கன்னா 2500 ரூபா டிஸ்கவுண்ட்டு, 10,000 ரூபாய்ங்க. 25,500க்கு வாங்கினீங்கன்னா 5500 ரூபா டிஸ்கவுண்ட்டு, 20,000ங்க. 38,500க்கு வாங்கும்போது 8500 ரூபா டிஸ்கவுண்ட்டு, 30,000ங்க. 52,000 ரூபாய்க்கு வாங்கும்போது 12,000 ரூபா டிஸ்கவுண்ட்டுங்க, 40,000ங்க. 65,000 ரூபாய்க்கு வாங்கும்போது 15,000 ரூபா டிஸ்கவுண்ட்டு, 50,000ங்க. 78,000 ரூபாய்க்கு வாங்கும்போது 18,000 ரூபா டிஸ்கவுண்ட்டு, 60,000ங்க. 96,000 ரூபாய்க்கு வாங்கும்போது 21,000 ரூபா டிஸ்கவுண்ட்டு, 70,000ங்க. 1,05,000 ரூபாய்க்கு வாங்கும்போது 25,000 ரூபா டிஸ்கவுண்ட்டு, 80,000ங்க. 1,19,000 ரூபாய்க்கு வாங்கும்போது 29 ரூபா டிஸ்கவுண்ட்டுங்க, 90,000ங்க. 1,35,000 ரூபாய்க்கு வாங்கும்போது 30,000 ரூபா டிஸ்கவுண்ட்டுங்க, 1,00,000 ரூபாய்ங்க. இப்போ வந்து பாக்ஸ் ஷர்ட்டு பார்த்துடலாங்க. அதாவது பிராண்டட் ஷர்ட்டுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து எம்ஆர்பி வந்து 999 ரூபா போட்டிருக்கோங்க. நம்ம வந்து இந்த தீபாவளிக்காக ஆஃபர் போட்டிருக்கோங்க, 220 ரூபாங்க. இது பார்த்தீங்கன்னா 220 ரூபாங்க. எல்லாம் பிராண்டட் ஸ்பெர்கி கம்பெனி ஷர்ட்டுங்க. எம்ஆர்பி வந்து 999 ரூபா போட்டிருக்குது. உங்களுக்கு வந்து நம்ம கொடுக்குற ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 220 ரூபாங்க. 220 ரூபாங்க. 220 ரூபாங்க. இதில் ஒரு பெரிய ஆஃபர் தரங்க உங்களுக்கு, பல்கான ஆஃபரு. 50 சட்டை வாங்குறவங்களுக்கு உங்களுக்கு வந்து 20 சட்டை ஃப்ரீங்க. 25 சட்டை வாங்குறவங்களுக்கு 10 சட்டை ஃப்ரீங்க. 50 சட்டை வாங்குறவங்களுக்கு 20 சட்டை ஃப்ரீங்க. 100 சட்டை வாங்குறவங்களுக்கு 40 சட்டை ஃப்ரீங்க. இது 999 ரூபா சட்டை உங்களுக்கு 220 ரூபாய்க்கும் கொடுத்து, அதுலேயே வந்து நம்ம நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பல்க் டிஸ்கவுண்ட் பண்ணி தரோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சட்டைக்கு இந்த மாதிரி ஒரு சைஸில் வேணாலும் ஒரே சைஸில் எடுத்துக்கலாங்க. 4 பீஸுங்க. இந்த மாதிரி ஒரு கட்டுக்குள்ள வந்து 4 பீஸ் வந்துருங்க. எம்முனா எம்மு, எல்லுனா எல்லு, எக்ஸ்எல்னா எக்ஸ்எல்லுங்க. 4 பீஸுங்க. இது வந்து பாக்ஸில் போட்டிருக்கு 999 ரூபாங்க. நம்ம கொடுக்குற ரேட்டு 220. 220 ரூபாயிலே வந்து உங்களுக்கு வந்து பல்க் டிஸ்கவுண்ட் பண்ணி தரோம். அதாவது 50 சட்டை எடுத்தீங்கன்னா 20 சட்டை ஃப்ரீங்க. 25 சட்டை எடுத்தீங்கன்னா 10 சட்டை ஃப்ரீங்க. 100 சட்டை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 40 சட்டை ஃப்ரீங்க.
சரிங்களா? இது ஸ்டாக் வந்து 5000 சட்டை தான் வந்திருக்குங்க. சீக்கிரம் முந்திக்குங்க, சரக்கு கிடைக்காதுங்க. அடுத்தா நம்ம வந்து ரெகுலர் ஐட்டம் பார்த்துடலாங்க. எப்பவும் போல் நம்ம ஆஃபர் ஐட்டம் பார்த்துருவோங்க. ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட 80 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. 80 ரூபாயிலிருந்து நம்மள்ட்ட வந்து ஷர்ட்டு ஸ்டார்ட் ஆகுதுங்க. லைக்ரா ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் போக வெறும் 80 ரூபாங்க. அதே மாதிரி இண்டிகோ செக்குடு பார்த்தீங்கன்னா 80 ரூபாங்க. இண்டிகோ செக் 80 ரூபாய் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா கேப் செட்டுங்க. உங்களுக்கு 130 ரூபா தான். டிஸ்கவுண்ட் போக வெறும் 104 ரூபா தான் வரும் கேப் செட்டு உங்களுக்கு. அது இந்த டிஷர்ட்டும் கூட இந்த ரேட்டு கிடைக்காதுங்க. கேப் செட்டுங்க. இது நிறையா வந்திருக்கு. இப்போ ட்ரெண்டியாக போயிட்டு இருக்குங்க. சீக்கிரம் வந்து எடுத்துக்கோங்க. தீபாவளி நாள் கம்மியாக தான் இருக்குது. சீக்கிரம் வந்தீங்கன்னா ஸ்டாக் நிறையா கிடைக்குங்க, எடுத்துக்கலாங்க. வெறும் 104 ரூபா தாங்க டிஸ்கவுண்ட் போக கேப் செட்டு. டிஷர்ட்டோட கம்மியான ரேட்டுங்க. இந்த மாதிரி பாக்கெட் பாருங்க. Double pocket model, single pocket model மூடியோட வருதுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் பாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா 200 ரூபாங்க. டிஸ்கவுண்ட் போக 160 ரூபா தாங்க. எம்மு, எல், எக்ஸ்எல் 3 சைஸ் வந்துடும். லாஃபர் காட்டனுங்க. தையல் பார்த்தீங்கன்னா 3 தையல் வந்துருங்க, ட்ரிபிள் டிச்சிங்கு. அதே மாதிரி பட்டி வந்துடும். இது வந்து அகமதாபாத் ஐட்டங்க. நீங்கள் மற்ற கடைகளில் 250 ரூபா வந்து ஹோல்சேல் விலையை சொல்லுவாங்க. நம்மள்ட்ட வந்து 160 ரூபா தான் டிஸ்கவுண்ட் போவாங்க. இந்த மாதிரி சிங்கிள் பாக்கெட்டில் வர சட்டெலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 140 ரூபாங்க. ஆஃப் 130 ரூபா ஃபுல் ஹேண்டுங்க. ஆஃப் ஹேண்ட் வந்து 120 ரூபா தாங்க. அதாவது வந்து டிஸ்கவுண்ட் போக வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 150 ரூபாங்க. டிஸ்கவுண்ட் போக வந்து உங்களுக்கு வந்து எம்எல் எக்ஸ்எல் வந்து ஃபுல் ஹேண்டு வந்து 120 ரூபாங்க. ஆஃப் ஹேண்டு வந்து 110 ரூபாங்க. அதிலே பார்த்தீங்கன்னா ஹெவி குவாலிட்டி வந்திருக்குங்க. இது வந்து டபுள் பாக்கெட்டு 200 ரூபா வருது. டிஸ்கவுண்ட் போக வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 160 ரூபாங்க. அதெல்லாம் உங்களுக்கு ரீட்டைல் ஹோல்சேல் கடையிலே பார்த்தீங்கன்னா 250 ரூபாய்க்கு விற்பாங்க. நம்ம வந்து டபுள் பாக்கெட்டு பாருங்கள், சட்டை சூப்பராக இருக்கும். வெறும் 160 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். குவாலிட்டி பார்த்தீங்கன்னா துணி திக்கு பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். லாஃபர் காட்டனுங்க, 3 தையல் போட்டது. பட்டி வந்துருங்க. பிராண்டட் ஷர்ட்டுக்கு ஈக்குவலாக இருக்குங்க. பிராண்டட் ஷர்ட்டு தானுங்க. வெறும் 160 ரூபா தானுங்க. சூப்பராக இருக்கும். பாருங்க, ஏகப்பட்ட ஐட்டம் ஷர்ட்டில் வந்திருக்கு பாருங்க. நிறைய ஐட்டம் வந்திருக்கு, நிறைய பீஸ் இருக்குது. அதே மாதிரி இந்த மாதிரி டிஷர்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டைப்ஸில் பாக்கெட்டோடே வந்துடும்.
65 ரூபாங்க. ஸ்ட்ரைப்ஸில் பாக்கெட்டோடய வந்துடும். வெறும் 65 ரூபா தானுங்க. நல்ல மெட்டீரியல். அதே மாதிரி ஜீன்ஸ் பேண்ட் இருக்குங்க. மும்பை ஜீன்ஸ் பேண்ட்டு டிஸ்கவுண்ட் போக வெறும் 250 ரூபா தான் வருதுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரீட்டெயிலே ஹோல்சேல்லே இதெல்லாம் வந்து 500 ரூபாய்க்கு போகக்கூடிய பேண்ட்டுங்க. பேக்கிங் பார்த்தா உங்களுக்கு தெரியும், ஹெவியான குவாலிட்டிங்க. வெறும் 250 ரூபா தான் வருதுங்க. கட்டுக்கு 3 பீஸுங்க. எல்லாம் பிராண்டட் ஜீன்ஸ் தான், மும்பை ஐட்டங்க. 250 ரூபா தாங்க டிஸ்கவுண்ட் போக. அப்புறமா இந்த மாதிரி ஜீன்ஸ் ஷர்ட்லாம் இருக்குது, டபுள் பாக்கெட்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக வெறும் 160 ரூபா தான் வருங்க. டபுள் பாக்கெட் ஜீன்ஸ் ஷர்ட்டு, இந்த மாதிரி ஜீன்ஸ் ஷர்ட்லாம் டிஸ்கவுண்ட் போக 160 ரூபா தான் வருங்க. சட்டை வந்து நம்மள்ட்ட வந்து ஆரம்ப விலை பார்த்தீங்கன்னா 80 ரூபாங்க. 80 ரூபாயிலிருந்து உங்களுக்கு வந்து 160 ரூபாக்குள்ளே எல்லா ஐட்டமும் செட் ஆயிருங்க. பாக்ஸ் ஐட்டம் 220 ரூபா சொல்லியிருக்கோம். அது உங்களுக்கு அதை நீங்கள் ஆஃபர் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா 160 ரூபா கீழே தான் வரும் உங்களுக்கு வந்து பாக்ஸ் செட்டு. அது நீங்கள் பாக்ஸ் ஷர்ட் வந்து 160 ரூபாய்க்கு வாங்கி நீங்கள் வந்து 3 ஷர்ட்டு 1000 ரூபாய்க்கு விற்றீங்கன்னா கூட உங்களுக்கு பாதிக்கு மேலே லாபம் கிடைக்கும். நான் 5000 பீஸ் பாக்ஸ் செட் வந்திருக்கு, உடனடியாக எடுத்துக்கோங்க. 220 ரூபா உங்களுக்கு 50 சட்டை வாங்கினீங்கன்னா 20 சட்டை ஃப்ரீ, 25 சட்டை வாங்கினீங்கன்னா 10 சட்டை ஃப்ரீ, 100 சட்டை வாங்கினீங்கன்னா 40 சட்டை ஃப்ரீங்க. கணக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 160 ரேஞ்சு கூட வராதுங்க பாக்ஸ் ஐட்டம். அது வந்து வாங்கிக்கிங்க, உடனடியாக வந்து வாங்கிக்கிங்க. அப்புறம் அந்த லைக்ரா ஷர்ட்டு, பாப்கார்ன் செக்குடு, ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குது. ஐட்டம் பூரா பார்த்துக்குங்க, எல்லா ஐட்டம் பார்த்துக்குங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லா ஐட்டம் நம்மள்ட்ட இருக்குது. மென்ஸில் எல்லா ஐட்டம் இருக்குது. இந்த வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.